வணக்கம். ஒரு 4-5 நாளா எது பேசுபொருளா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamilnadu அளவில் இல்லை, இந்திய அளவில் இல்லை, பன்னாட்டு அரங்கு அளவுக்கு எது பேசுபொருளா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் அதானி விவகாரம் தான். அப்படி என்ன கௌதம் அதானி பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவில் 2000 கோடி அளவுக்கு லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தங்களை பெற்று அந்த ஒப்பந்தங்களை காரணமாக காட்டி அமெரிக்காவில் முதலீடுகளை இருக்கிற வேளையில அங்கே கையும் காலுமா மாட்டிக்கிட்டு அங்கே வந்து அமெரிக்க அரசு இவர் மேலே வழக்கு போட்டு அவங்க கைது பண்ற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த கௌதம் அதானி இந்தியாவோட முக்கியமான தொழிலதிபர் மட்டுமல்ல, மாறாக இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடியோட உற்ற நண்பர். அவர் வந்து கையும் காலுமா சிக்கியிருக்காரு. இந்தியாவோட மான கப்பல் இருக்கு. இந்த விவகாரத்துல மோடி வாய் திறப்பாரா? வாய் திறக்க மாட்டார். அமித்ஷா வாய் திறப்பாரா? அமித்ஷா வாய் திறக்க மாட்டார். ஏன்னா அவங்க கப்சிப்புன்னு இருப்பாங்க. ஏன்னா கௌதம் அதானி வந்து மோடியோட பினாமி போல, மோடியோட நிழல் போல செயல்பட்டவர். 10 ஆண்டுக்கு முன்னாடி 2014 ஆஸ்திரேலியாவோட நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கு வந்து அன்னைக்கு அதானியும் மோடியும் ஒரே வானூர்தியில போனாங்க. இப்படி அதானிக்கும் மோடிக்குமான உறவை வந்து நாடறியும் ஏடறியும். அதனால இந்த அதானி சிக்கியிருக்கிற இந்த சூழல்ல பாஜக வாய் திறக்காது, மோடி வாய் திறக்க மாட்டார், அமித்ஷா வாய் திறக்க மாட்டார். எப்போதும் போல வேற ஏதாவது வச்சு அவங்க மடைமாற்றம் செய்வாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இந்த பாஜகவை காரணமா காட்டி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி வந்து திமுக. அவங்களுக்கு வந்து ஆளுநர், பாஜக இல்ல அண்ணாமலை இவங்களை வச்சுதான் அவர் ஒப்பேத்தி கொண்டு அவங்க ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்றை பேசி லாவணி கச்சேரி பாடி ஏதாவது ஒன்று சொல்லி நாங்கள் பாஜக வலிமையாக எதிர்த்துட்டோம் பார்த்துக்குங்க, பாஜக எதிர்ப்பில் நாங்கள் தான் உறுதியாக இருக்கோம் பார்த்துக்குங்க, அப்போ பாஜக எதிர்ப்பாளர்களை எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் என்பது போல திமுக காட்டிக்கொள்ளும். அப்படி ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் கிடைச்சா கூட அதை வச்சு பெருசாக ஸ்கோர் பண்ணுவாங்க. இதுல அதானியே சிக்கியிருக்காரு. அதானி சிக்கியிருப்பது வந்து மோடியை சிக்கின மாதிரி. அப்ப இந்தியாவோட மானம் வந்து இன்னைக்கு காத்துல பறக்குது அப்படின்னு பெரிய அளவில் இந்த பாஜக எதிர்ப்பை பேசக்கூடிய திமுக இதை வச்சு பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணலாம், மைலேஜ் சேர்த்தலாம். ஆனா திமுக எப்போதும் போல இல்லாம அடக்கி வாசிக்கிறது. இன்னும் சொல்ல போனா அவங்க வாசிக்கவே இல்லை, ஒட்டுமொத்தமா அமைதியா இருக்காங்க. எப்பயுமே பாஜக வச்சு அரசியல் பண்ணி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தரக்கூடிய திமுக இங்க ஏன் இந்த வாரத்துல இவ்வளவு அமைதியா இருக்காங்க? இப்ப மோடி கள்ள மனம் சாதிக்கிறாருன்னா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா மோடியோட நெருங்கிய நண்பர் அதானி மாட்டிக்கிட்டார். ஆனா திமுக ஏன் கள்ள மனம் சாதிக்குதுன்னா அங்கதான் இருக்குது திருப்பு முனை.
அதுக்கு வந்து முதல்ல இந்த என்ன விவகாரம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒன்றிய அரசோட பொதுத்துறை நிறுவனம், ஒன்றிய அரசோட பொதுத்துறை நிறுவனம் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகம், அதாவது ஆங்கிலத்தில் solar energy corporation of limited SECI. இந்த ஒன்றிய அரசோட பொதுத்துறை நிறுவனத்துக்கு மின்சாரத்தை, சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரித்து கொடுக்கறது அதானி குழுமம். கொடுக்கிறப்ப அதிக விலைக்கு கொடுக்குறாங்க. அப்ப அதிக விலைக்கு கொடுத்தா யாரு வாங்குவா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப வாங்குறதுக்கு நானே ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு அதிக விலைக்கு ஒன்றிய அரசோட பொதுத்துறை நிறுவனத்துக்கு மின்சாரத்தை கொடுக்கிற கௌதம் அதானி குழுமம் அவங்க கிட்டேருந்து மின்சாரத்தை வாங்குறதுக்கு இந்தியாவில் 5 மாநிலங்களைச் சேர்ந்த மின்சார வாரியத்துக்கு வந்து லஞ்சம் தர்றாங்க. எவ்வளவு லஞ்சம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 2000 கோடி. அதுல ஆந்திரா, tamilnadu, அப்புறம் ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் ஆகிய 5 மாநிலங்கள் இருக்கு. இந்த 5 மாநிலங்கள்ல மின்சார வாரியம் அதானி குழுமம் ஒன்றிய அரசுக்கு தயாரித்து கொடுக்கக்கூடிய மின்சாரத்தை வாங்கணும் அப்படின்னு ஒப்பந்தம். இதுக்கு 2000 கோடி லஞ்சம் கொடுக்கப்படுது. என்னன்னா, அதானி குழுமம் மின்சாரத்தை தயாரிச்சு இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்துக்கு கொடுக்கும். அங்கேருந்து இந்த 5 மாநிலங்கள்ல வாங்கிக்குவாங்க. இவங்க இந்த சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திலிருந்து வாங்குறதுக்கு இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல அதிகபட்சமாக 2000 கோடியில அதிகபட்சமாக ஆந்திராவுக்கு, ஆந்திர மாநில மின்சார வாரியத்துக்கு 1750 கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் 1, 2021 அன்னைக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. 7 ஜிகா வாட் மின்சாரம் வந்து அவங்க வாங்குறாங்க. இந்த அதானி குழுமம் தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த மின்சாரத்தை மின் உற்பத்தி கழகத்திலேருந்து. அதே போல செப்டம்பர் 21 2021 அன்னைக்கு, எப்ப செப்டம்பர் 21 2021 அன்னைக்கு 1000 மெகாவாட் மின்சாரத்தை கௌதம் அதானி குழுமம் தயாரித்து கொடுக்கக்கூடிய இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திலிருந்து tamilnadu மின்சார வாரியம் வாங்குது. அங்க 1750 கோடி கொடுத்தாங்கன்னா அதே போல இங்கேயும் பல கோடிகளை கொட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது செப்டம்பர் மாசம் 21ஆம் தேதி 2021 அன்னைக்கு tamilnadu மின்சார வாரியத்துக்கு நீ மின் உற்பத்தி கழகத்திலேருந்து மின்சாரத்தை வாங்குன்னு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்கிறது. tamilnadu மின்சார வாரியத்துக்கு லஞ்சம் கொடுக்குறாங்கன்னா அன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா உலகம் போற்றும் உத்தவர், அப்பழுக்கற்ற மனிதர், அப்புறம் வந்து நல்லக்கண்ண ஐயாவை மிஞ்சுற அளவுக்கு நேர்மையா வாழக்கூடிய நம்ம அண்ணன் senthilbalaji. செந்தில் பாலாஜியை பத்தி சொல்லவே தேவையில்லை. அடிதட்டு உழைக்கும் மக்கள் வந்து தகுதி இருக்கு, திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதி அடிப்படையில், திறமை அடிப்படையில் இந்த போக்குவரத்து துறையில வந்து ஒரு ஓட்டுநர் வேலைக்கு போகலாம், ஒரு நடத்துனர் வேலைக்கு போகலாம்னு முயற்சி பண்றப்ப காசு கொடுத்தாதான் வந்து உன்னை ஓட்டுநராக்குவேன், காசு கொடுத்தாதான் நடத்துனராக்குவேன்னு சொல்லிட்டு அரசு போக்குவரத்து துறையில காசை வாங்கிக்கிட்டு ஓட்டுநராக நடத்துனராக ஆட்களை கொண்டு வர்றதுக்கு லஞ்சம் வாங்கியவர் வந்து senthilbalaji. அந்த புனித ஆத்மா தான் அன்னைக்கு மின்சார வாரியத்துறை அமைச்சர். அப்ப யாருக்கு காசு கொடுக்கப்பட்டிருக்கிறது? செப்டம்பர் 2021 அன்னைக்கு வந்து ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. அப்ப அதானி குழுமம் தமிழக மின்சார வாரியத்துக்கு காசு கொடுத்திருக்கிறது. தமிழக மின்சார வாரியம்னா tamilnadu மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இல்லை, அமைச்சராகத்தான் இருக்கணும். அமைச்சருக்கு கொடுக்கப்படுதுன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாம இருக்குமா? அப்ப அப்பட்டமாக இந்த அமெரிக்க அரசு கையும் காலுமா அதானி குழுமத்தை பிடிச்சிச்சுல. இதுல சிக்கியிருப்பது மோடி மட்டுமல்ல, அமித்ஷா மட்டுமல்ல, ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் தான். ஏன் இதை அடக்கி வாசிக்கிறாங்க, ரொம்ப பேச மாட்டேங்கிறாங்க திமுக அப்படின்னா இந்த காரணத்துக்காக தான். ஆந்திராவில், ஒரிசாவில், சத்தீஸ்கர்ல, ஜம்மு காஷ்மீர்ல அங்க அதானி குடும்பம் லஞ்சம் கொடுத்தது போலவே tamilnadu அரசுக்கும் கொடுத்திருக்கிறது. அப்ப tamilnadu அரசு மாட்டி திராவிட மாடல் அமெரிக்கா வரைக்கும் போய் சந்தி சிரிக்குது. இதைத்தான் அண்ணன் சீமானவர்கள் வந்து விழாவரியாக ஒரு தெளிவான தீர்க்கமான அறிக்கை கொடுத்து திமுக அரசை காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காங்க. அப்ப இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டதால எப்போதும் மோடிக்கு எதிராக கம்பு சுத்துகிற முஷ்டி முறுக்குகிற இந்த திமுக இந்த விவகாரத்துல வாயே திறக்கல. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில வந்து இந்த அதானி விவகாரம் தொடர்பான ஒரு விவாதம், அதுல திமுக சார்பா யாருமே போகல. தந்தி தொலைக்காட்சியில வந்து விவாதம் நடத்திருக்காங்க. திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன் அதுல கலந்துட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் கேள்விக்கு பதில் சொல்லல. இப்ப என்னன்னா, அமெரிக்க அரசு குற்றம் சுமத்துது, 2000 கோடியை இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 மாநிலங்களை சேர்ந்த மின்சார வாரியத்துக்கு அதானி குழுமம் கொடுத்துச்சு, அதானி குழுமம் வந்து குற்றவாளி, அதானி வந்து லஞ்சம் கொடுத்திருக்காருன்னு குற்றம் சுமத்துது. இதை திமுக அரசு ஏற்கிறதா இல்லையா? திமுக அரசு ஏற்குதுன்னா அப்ப உங்க ஆட்சி காலத்துல உங்க கட்டுப்பாடு கீழ இருந்த மின்சார வாரியத்துக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்கிறது என்பது உண்மை. அதை ஏற்கிறீங்களா இல்லையா? ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, இந்த அதானி மீதான குற்றச்சாட்டு உண்மை, ஆனா எங்களுக்கு லஞ்சம் கொடுக்கல அப்படிங்கிறீங்க. மாறி மாறி பாஜகவும் திமுகவும் இதுல லாவணி கச்சேரி பாடுது. நீங்க துணிவு இருந்தா நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு பாஜகவை நோக்கி திமுக சொல்லுது. அந்த பக்கம் பாஜக திமுக நோக்கி என்ன சொல்லுதுன்னா, நீங்களும் தான் அந்த குற்றவாளி, உங்க அரசு மேலதான் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. மாறி மாறி பேசுறாங்களே ஒழிய மற்ற எந்த தீர்வும் இல்லை. சரி, தமிழ்நாட்டோட பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அதை பேசுமான்னா அதிமுகவும் பேசல. ஏன் பேசலன்னா, இதே அதானி குடும்பத்தோட அவங்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்கு.
12 தொடங்கி 16 வரையிலான காலகட்டத்தில் இந்தோனேசியாவிலிருந்து நிலக்கரியை இறக்குமதி பண்ணதுல 6000 கோடி அளவுக்கு ஊழல் செய்திருக்கிறது அதானி குழுமம். இந்தோனேசியாவிலிருந்து நிலக்கரியை இறக்குமதி பண்றாங்க, அதுல தரம் குறைந்த நிலக்கரியை வாங்கி 3 மடங்கு அதிக விலைக்கு விற்கிறாங்க. அதுல 6000 கோடி ஊழல். அதுல திமுக அரசு இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, கிடப்புல போட்டுருச்சு. அப்ப அதால அதிமுக அரசும் பேச மாட்டேங்குது. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த விவகாரம் வந்து ஒரு புகஞ்சிட்டு இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் இதை முதன்மைப்படுத்தி பேசு பொருளாக்களை, விவாதமாக்கல. நடிகர் rajinikanth தான் அண்ணன் seeman பார்த்ததுக்கு அரசியல் உள்நோக்கம் கற்பிச்சு அதுக்கு வந்து பல பல சாயங்களை பூசி அதை அவ்வளவு தூரம் விவாதிச்சாங்க. தமிழக மின்சார வாரியம் அதானி குழுமத்துக்கு லஞ்சம் வாங்கியிருக்குன்னு அமெரிக்கா வரைக்கும் செய்தி போயிருக்கு. இது குறித்து தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் வாதிப்பதில்லை. அப்ப இதுல திமுக அப்படியே கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னன்னா, அதானி அம்பானிக்காக நாட்டை சூறையாடுறார் மோடி அப்படின்னு சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஐயா ஸ்டாலின். அந்த அதானிக்கும் திமுக அரசுக்கும் என்ன தொடர்பு? கடந்த ஜூலை 10ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு கௌதம் அதானி தனி விமானத்துல வர்றார். வந்து சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் வர்றார். சித்தரஞ்சன் சாலை எங்க இருக்கு? அங்க யார் இருக்கா? ஐயா ஸ்டாலின் இருக்காங்க. ஐயா ஸ்டாலினை கௌதம் அதானி சந்திச்சுட்டு போறார். இது ஊடகங்கள்ல ஒரு சில ஊடகங்கள்ல செய்தியா வந்துச்சு. இல்லைங்க சந்திக்கலைங்க, அப்படிப்பட்ட சந்திப்பை நிகழலைன்னு சொல்லிட்டு திமுக தரப்புலையோ இல்ல அந்த ஃபேக்ட் செக்னு தண்டமா வச்சிருக்காங்களே அந்த தரப்புலையோ எந்த மறுப்பும் வரல. அப்ப கௌதம் அதானியை ரகசியமாக ஸ்டாலின் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? உதயநிதி வந்து துணை முதலமைச்சராகிறார். உடனடியா வாழ்த்துக்கள் அண்ணா, கன்கிராட்ஸ் அண்ணா, கன்கிராட்ஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதானியோட மகன் கரண் அதானி யாருக்கு வாழ்த்து சொல்றான்? இதே உதயநிதி ஸ்டாலினுக்கு. அதே போல அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுகிறது. அந்த காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்துக்கு திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே போல இந்த முதலீட்டாளர் மாநாடுன்னு சொல்லிட்டு 42,000 கோடியை தமிழ்நாட்டில் அதானி இங்க வந்து முதலீடு பண்றது, அதுக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. இந்த விவகாரம் இந்த அமெரிக்காவில் வந்து அதானி அம்பலப்பட்டு போன பிறகு கென்ய அரசு எல்லா ஒப்பந்தங்களையும் ரத்து பண்ணுது. இந்த அதானி குழுமத்தோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரத்து பண்ணுது. இலங்கையில கூட அது போல போகுங்கிறாங்க. இங்க tamilnadu அரசு பாசிச எதிர்ப்பு, முதலாளித்துவ எதிர்ப்பு, அப்புறம் வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லுகிற இந்த திமுக அரசு அதானி குழுமம் குறித்து ஏன் வாய் திறக்க மாட்டேங்குது? அதிகபட்சமா திமுக தரப்புல அதிகபட்சமா வாய் திறந்தது மின்சார வாரியத்துறை அமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய அன்றைக்கும் இருந்த senthilbalaji. அவர் என்ன சொல்றாரு? அதானி குழுமத்தோடு எந்த ஒப்பந்தமும் திமுக அரசு போடலங்குது. அதான் ஊருக்கே தெரியுமே, அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் போட்டதாக குற்றச்சாட்டே இல்லை.
அதானி குழுமம் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்கு. அந்த இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திலிருந்து tamilnadu அரசு மின்சாரத்தை வாங்குது. இந்த வாங்குறதுக்கு காசு கொடுத்தாங்க அதானி குழுமங்கிறதா குற்றச்சாட்டு. அப்ப என்ன குற்றச்சாட்டோ அதை சொல்லாம சம்பந்தமே இல்லாம அதானி குழுமத்திலிருந்து நாங்க எதுவுமே வாங்கல, நாங்க வந்து ஒப்பந்தம் போடலன்னு சொல்லி ஒரு என்னமோ ஒரு பதம் சொல்லிட்டு கடந்து போறாரு. எல்லாத்துக்கும் வாய் திறக்கக்கூடியவங்க இந்த விவகாரத்துல வாய் மூடி கிடக்குறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்புலேருந்து எந்த அறிக்கையும் வரல, எந்த மறுப்பும் வரல. naam tamilar கட்சி அறிக்கை கொடுத்துருக்கு. அண்ணன் seeman வந்து விழாவரியா விளாசிருக்காங்க. பாஜக விளாசி, திமுக விளாசி கிழிச்சு தொங்க போட்டிருக்காங்க. இதுல naam tamilar கட்சியோட அறிக்கைகளுக்கு வந்து திமுக அரசு வந்து அவங்க வாய் திறக்க மாட்டாங்க, அதை மௌனமா கடந்து போவாங்க. ஏன்னா அதுக்கு முக்கியத்துவம் தந்துடக்கூடாது, அது இன்னும் பெருசாயிடும்னு. அதே சமயத்துல ஐயா ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ராமதாஸ் அறிக்கை கொடுத்தா அதுக்கு யாரை வச்சு பதிலறிக்கை கொடுப்பாங்கன்னா MRK Panneerselvam இல்ல துரைமுருகன், இவங்களை வச்சு ஒரு பதிலறிக்கை கொடுப்பாங்க. ஐயா ராமதாசும் குற்றம் சுமத்துறாங்க. ஜூலை 10 அன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து கௌதம் அதானியை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல அப்படிப்பட்ட சந்திப்பே நிகழலன்னு ஏன் இது வரைக்கும் மறுப்பு வரல? அப்ப என்ன வேலை நடக்குது? என்ன வேலை நடந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு பக்கம் நாங்க மார்க்ஸை ஏற்றுக்கொண்டவங்க, நாங்க அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கு ஆட்சி நடத்துறோம். அப்புறம் வந்து நாங்க பாட்டாளி வர்க்கத்துக்கு ஆட்சி நடத்துறோம். இது விளிம்பு நிலை மக்களுக்கான ஆட்சி, இது வந்து எளிய மக்களுக்கான ஆட்சி, இது வந்து அடித்தட்டு உழைக்கும் மக்களின் ஆட்சி அப்படின்னு கம்பு சுத்த வேண்டியது. இன்னொரு பக்கம் பார்த்தா tamilnadu ல 12 மணி நேர வேலை மசோதா இயற்றப்படும். இங்க வந்து பாக்ஸ்கான் தொழிற்சாலை அதிபர் வந்தார்னா, அந்த நிறுவனர் வந்தார்னா அவரை வாகனத்துல உட்கார வச்சுக்கிட்டு அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் டிஆர் பாலுவே, டிஆர்பி ராஜாவே வண்டி ஓட்டுவார். இப்ப என்னடான்னு பார்த்தா கௌதம் அதானியோடையும் உறவு. யாரோட தான் உங்களுக்கு உறவு இல்லை? யாரோட உறவு இல்லை? இது என்ன கூத்துன்னா, இந்த விவகாரத்தை ஊடகங்கள் பேசக்கூடாதுன்னு திட்டமிட்டு கடந்து போகுது. இந்த rajinikanth சந்திப்பு வச்சு அவ்வளவு தூரம் பேசி அதை பேசு பொருளாக்கி மடைமாற்றம் செஞ்சுட்டு இந்த சிக்கலை பேசாது தமிழ்நாட்டு ஊடகங்கள் கடந்து போகுது. எவ்வளவு பெரிய ஜனநாயக துரோகம். நாம மற்ற விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம். இந்த ரஜினி சந்திப்பு, அப்புறம் அந்த விஜய், இதை கூட கொஞ்சம் தள்ளி பேசிக்கலாம், பெருசா வேண்டியில்லை. முதல்ல பேச வேண்டியது இந்த அதானி குடும்பத்துல திமுகவும் பாஜகவும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்துகிட்டு ரெண்டு பேருமே விழி பிதுங்கி நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே என்ன பண்ண தெரியாம வாய் மூடி மௌனமா கிடக்குறாங்க. இதை வந்து அம்பலப்படுத்தணும். அதைத்தான் முதன்மையா செய்யணும். அப்புறம் கடைசி என்ன செய்தி அப்படின்னா, tamilnaduல இருக்கக்கூடிய லாட்ரி மார்டின், இந்த லாட்ரி மார்டின் 509 கோடியை திமுக அரசு அந்த எலக்ட்ரோ பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா வாங்கியது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வடநாட்டை சேர்ந்த கௌதம் அதானிக்கிட்டையும் இதே திமுக காசு வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டு லாட்ரி மார்டின்டேருந்தும் காசு வாங்குறான், வடநாட்டு கௌதம் அதானிட்டையும் காசு வாங்குறான். ஆனா உழைக்கும் மக்களின் பங்கெடுப்புல நாம அந்த நன்கொடை வாங்கினோம்னா நம்மளை திரள் நீதினு கொச்சப்படுத்துறேன். இவனை போல கேடுகட்ட, இவங்களை போல கேடுகட்ட கூட்டத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா?